ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தான் உங்கள் கடல்ராசா007. 9வது நாள் கடல் மேலே நம்ம வலை இலக்கி இழுத்தோம். இன்னைக்கு வந்த மீன்கள் பாடு நிலவரம் இவ்வளோ தான். பார்த்துக்கிடுங்க மக்களே. ஒரு திருக்க, 2 கோலா, ஒரு செவரவாயன், 5-6 மயில், மற்றபடி ஃபுல்லாமே கேரைகள், டூனா பீஸ். அதை பூரா நம்ம புஷ் வாட்டருக்குள்ளே இறக்கி கொடுக்கணும். இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு பெரிய சைஸ் கோலா உள்ளே இறங்க போகுது. இதுக்கு பேர் வந்து மொடக்கோலா அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். தலையை பிடிச்சி ஒரு ஆள் தூக்கி விடணும், இல்லைன்னா அதில் செருத்துக்கிட்டே நிற்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை போட்டு விடுங்க. அடுத்தடுத்து வீடியோ உங்களுக்கு வரும். ஆமாம், நெக்ஸ்ட் வீடியோவில் வாய்ஸ் நல்லாயிருக்கும். ஆமாம், மைக் இல்லாமல் பேசுகிறோம், அதனால் வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஆமாம், அடுத்த கோலாவை உள்ளே இறக்குறாங்க. அடுத்த கோலாவை உள்ளே இறக்கி கொடுக்க போகிறாங்க. 2-3 திருக்கைகள் வந்திருக்கு. நம்ம ஒரு ஃபிஷர்மேன் தான், மொபைலில் தான் வீடியோ எடுத்து இதை போட்டுக்கிட்டு வாரோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைபர் பண்ணலனாலும் பரவாயில்ல, எனக்காண்டி ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு போங்களேன். வரிச்சுரைகளை கையில் எடுத்து கொடுக்காங்க. இவர் தான் நம்ம செகண்ட் டிரைவர், டூனா பீஸ். இன்றைக்கி பிடிச்ச மொத்த மீன்களும் கொஞ்சம் கொஞ்சமாக பெட்டிக்குள்ளே இறக்கி போடுறோம். தண்ணி ஊற்றி விட்ருவாங்க, எல்லாம் வழுக்கி விட்டுறோம். நம்ம கடல்ராசா007 சேனல் பிடிச்சிருந்தால் லைக் மட்டும் போட்டு போங்க. எப்படியாவது எனக்காண்டி ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்க. பார்க்குற எல்லா மக்களுமே நம்ம வால் சுறாவை உள்ளே இறக்கி கொடுக்குறோம். வால் சுறா அந்த மீனுக்கு பேர். ஆமாம், அடுத்து இறக்கி கொடுக்குறதுமே நம்ம வால் சுறா தான். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலை பார்க்குறவங்க ஒரு லைக் மட்டுமாவது போட்டுருங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணலைனாலும் பரவாயில்ல, ஒரு லைக் மட்டும் போடுங்க. தக்காளி, கருவேப்பிலை, மல்லியிலலாம் குழம்புக்கு தேவையானது. இதுக்கு பேர் வந்து யானை திருக்கை. இந்த திருக்கை மூஞ்சி வந்து யானை மாதிரியே இருக்கும். குடல் கிடல் எல்லாம் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக உள்ளே இறக்குறோம்.
ஓகே மக்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை போட்டுட்ருங்க. ஆமாம், இல்லை அப்படின்னா எனக்காண்டி இந்த வீடியோ பார்க்குற எல்லா மக்களும் ஒரு லைக் மட்டும் போட்டுட்ருங்க, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இது அந்த திருக்க வந்த வலையை முறுக்கி வச்சுருக்குது. ஆமாம், இதை எடுக்கிறதுக்கே 2 மணி நேரம் ஆயிரும். ஓகே, பாய்.